மியாவாக்கி காடுகளை பற்றி அறிந்து கொள்ளலாமா? வாங்க பார்க்கலாம். காடுகளும் அதில் வாழும் உயிரினங்களும் சுற்றுச்சூழலை காப்பதில் பெரும் பங்கு வகிக்கிறதுன்னு தான் சொல்லணும். காடுகளை அழித்து நகரங்களை உருவாக்கியதன் காரணமாகத்தான் பலவிதமான சுற்றுச்சூழல் சிக்கலை நாம் சந்தித்து வருகிறோம்னு தான் சொல்லலாம். மரங்களை வளர்ப்பதில் நாம் அதிக கவனம் செலுத்த வேண்டிய சூழ்நிலையில தான் இருக்கிறோம். அதாவது ஜப்பானை சேர்ந்த வந்து யோகோஹாமா அப்படின்ற பல்கலைக்கழகத்தை சேர்ந்த வந்து தாவரவியலாளர்கள், அதாவது ஆகிரா மியாவாக்கி என்பவர் கண்டுபிடித்த ஒரு காடு வளர்ப்பு முறை தான் மியாவாக்கி காடுகள் என்று அழைக்கப்படுகிறது. இந்த முறையை கண்டுபிடித்த வந்து ஆகிரா மியாவாக்கியின் பெயராலேயே இந்த காடு வளர்ப்பு முறை வந்து மியாவாக்கி என்று வந்து சுருக்கமாக அழைக்கப்படுகிறதாம். இடைவெளி இல்லாத அடர்காடு என்ற தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது தான் இந்த காடு வளர்ப்பு முறை. தமிழில் வந்து குறுங்காடு என்றும் இதனை வந்து அழைக்கிறார்களாம். மியாவாக்கி முறையில் வந்து குறைவான இடர்பரப்பில் வந்து குறைந்த கால அளவில் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் அடர்த்தியான காடுகளை வந்து உருவாக்கி விட முடியும் என்பது இதன் ஒரு தனித்துவமாக இருக்கிறதாம். சாதாரணமாக ஒரு காடு உருவாக்குவதற்கு வந்து இருநூற்று முதல் வந்து முந்நூற்று ஆண்டுகள் வரை வந்து ஆகுகிறது அப்படின்னு தானே சொல்லுவாங்க. ஆனால் மியாவாக்கி முறையில் வந்து குறுங்காடுகளை வந்து பதினைந்து முதல் முப்பது வருட கால அளவில் வந்து உருவாக்கி விட முடியுமா. குறைவான நிலப்பரப்பில் ஆழமான ஒரு குழியை தோண்டி அதற்குள்ள வந்து மக்கும் குப்பைகளை கொட்டி வந்து நெருக்கமாகவும் அதிக எண்ணிக்கையிலும் வந்து மரக்கன்றுகள் வந்து நடப்படுகிறதாம். மியாவாக்கி காடுகள் வளர்ப்பின் சிறப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குறைவான நிலப்பரப்பில் அதிக எண்ணிக்கையில் வந்து மரங்களை நட்டு வளர்க்குறதுன்னு தான் சொல்லப்படுகிறது. சிறிது நிலப்பரப்புகளில் வந்து நகரத்தின் பல இடங்களில் ஆங்காங்கே வந்து இத்தகைய அடர்காடுகள் வந்து வளர்க்கப்படுவதால் தான் பூமியில வெப்பமானது வெகுவாக வந்து குறைகிறது. காற்றின் போதிய அளவு ஈரப்பதம் நிலவுகிறது. பறவைகளும் பூச்சிகளும் இயற்கையாக வாழும் சூழ்நிலை வந்து உருவாகிறது. மரங்கள்ல இருந்து வெளியாகும் ஆக்சிஜன் மூலமாகத்தான் காற்றின் மாசு குறைந்து நல்ல சுத்தமான காற்று நமக்கு கிடைக்கிறது இல்லையா?
அதாவது
பார்த்தீங்கன்னா இந்த தற்காலத்தில் தான் உலகம் முழுவதும் பல நாடுகளில் மியாவாக்கி முறையில தான் காடுகளை உருவாக்கும் முறை வந்து வேகமாக பரவி வருகிறதாம். தமிழ்நாட்டிலும் மியாவாக்கி காடுகள் வளர்ப்பு முறை வந்து பிரபலமாகி வருகிறதாம். சென்னையில் அடையாறு, கோட்டூர்புரம் அப்படின்ற பல்லாவரம், வானகரம், முகலிவாக்கம் அப்படின்ற வளசரவாக்கம் அப்படின்ற பகுதிகளையும் மாநகராட்சி மியாவாக்கி முறையில் மரங்களை வந்து வளர்க்க தொடங்கியிருக்கிறாங்களாம். சுமார் இருபத்தி மூவாயிரம் சதுர அடியில் இருபது லட்சம் ரூபாய் செலவில் தான் வந்து மியாவாக்கி வனங்களை வந்து உருவாக்கி உள்ளதாம். இந்த மியாவாக்கி அப்படின்ற வனத்தில் ஒரு மீட்டர் இடைவெளியில் பார்த்தீங்கன்னா நாவல், புன்னை, இலுப்பை, பாலா, வேங்கை, மற்றது வேம்பு, தேக்கு, அகத்தி இதெல்லாம் வந்து இரண்டாயிரம் மரக்கன்றுகள் நடப்பட்டு வளர்க்கப்படுகிறதாம். இந்தியாவிலேயே சென்னை மட்டுமின்றி பார்த்தீங்கன்னா ஹைதராபாத், பெங்களூர் முதலான நகரங்களில் கூட இந்த மியாவாக்கி காடுகள் வந்து உருவாக்கப்பட்டுள்ளதாம். குஜராத்தில் உலகின் மிகப்பெரிய மியாவாக்கி காடு வந்து உருவாக்கப்பட்டுள்ளது அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. இன்றைய கிறிஸ்டியில் வந்து நாங்கள் மியாவாக்கி காடுகளை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.